அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன் நஹ்வுல் வாலிஹ் அஸ்ஸானவியா அல் ஜுஸ்உல் அவ்வல். அன் நஹ்வுல் வாலிஹ் கிதாபில் இரண்டாம் நிலையான இதில் முதல் பாகம் கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை 69 பாடங்கள் முடிந்து இன்று 70வது பாடத்தை நாம் துவங்க உள்ளோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை நடத்தி கொண்டு வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக வேண்டி நன்கொடை தர விரும்பினால் இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் QR scan கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தீன் சேவையில் உங்களையும் பங்கேற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ். தஅனீசுல் ஃபஅலி லில் ஃபாயிலி, ஃபாயிலை முஅன்னஸாக்குவது, ஃபாயிலுக்கு ஃபஅலை முஅன்னஸாக்குவது என்பதை பாடத்தை கடந்த பாடத்தில் நாம் தெளிவாக அதோடைய உதாரணங்கள், அதன் ஆய்வு, அதோடைய சட்டங்கள் அனைத்தையும் நாம் பார்த்து விட்டோம். வாருங்கள், இன்று நாம் அதனுடைய தம்ரீன்களை, அதில் உள்ள பயிற்சிகளை இன்று நாம் காண இருக்கிறோம். பார்ப்போமா? வாருங்கள். இப்ப நம்ம என்ன செய்ய போறோம்? பயிற்சிகளை இன்று காண இருக்கிறோம். முதலாவது பயிற்சி தம்ரீனாத்துன், பயிற்சிகள் ஒன்று. முதலாவது பயிற்சி பையின் ஹுக்ம தஅனீசி குல்லி ஃபிஅலின் ஃபில் இபாரத்தில் ஆதியதி. பின்வரக்கூடிய வாசகத்திலே உள்ள ஒவ்வொரு ஃபஅலின் முஅன்னஸின் சட்டத்தை, அதை முஅன்னஸாக்கியதின் சட்டத்தை விளக்கு. மஅ திக்ரில் அஸ்பாபி, காரணங்களை கூறுவதுடன் பின்வரும் வாசகத்திலே உள்ள ஒவ்வொரு ஃபஅலையும் முஅன்னஸாக்கியதின் சட்டத்தை விளக்கு. இப்ப பின்னாடி பெரிய வாசகம் கொடுத்திருக்காங்களா? இந்த பெரிய வாசகத்துல எப்பெல்லாம் முஅன்னஸ் ஆக்கியிருக்காங்க, முஅன்னஸ் ஆக்கல, அதை முஅன்னஸ் ஏன் ஆக்கணும் அப்படின்ற அந்த சட்டத்தை நம்ம என்ன செய்யணுமா, சொல்லணுமா? பார்ப்போமா? ஃபர்ஸ்ட் இதுக்கு அர்த்தம் பார்த்துடும். இது வந்து ஒரு கவிதை பற்றிய வரலாறு இங்க கூறுறாங்க. சுகைனா பின்துல் ஹுசைன் என்ற அந்த பெண்மணி என்ன செய்வார்கள் என்றால், பெரும் பெரும் கவிஞர்களுக்கு பக்கத்துல போய் உட்காருவாங்களாம். அவங்க போய் அந்த கவிஞர்கள் சொல்லக்கூடிய அந்த கவிதைகளை விமர்சிப்பவர்களாகவும் அதை ஆய்வு செய்து சுண்டி பார்ப்பார்கள். அது நல்லா தரமான கவிதையா, தரம் இல்லாத கவிதையா சுண்டி பார்ப்பாங்க. இப்ப எப்படி தங்கம் பார்ப்போம், தரமானதா தரமற்றதான்னு பார்ப்பாங்களோ, அதே போல அந்த கவிதை தரமானதா தரமற்றதா என்று ஆய்வு செய்வார்கள். அந்த பெண் யாரு? அந்த சுகைனா பின் ஹுசைன். அப்படி அதை ஆய்வு செய்து எப்படி ஒரு பெரும் அறிஞர் எப்படி ஆய்வு செய்வாரோ அதே போல அந்த சுகைனா பின் ஹுசைன்றவங்க என்ன செய்வாங்களாம், ஆய்வு செய்வாங்களாம். அதே போல அவர்கள் ஒரு கருத்தை எடுத்து வைத்தால் அந்த கவிஞர்கள் எல்லாம் அதற்கு என்ன செய்வார்களாம், அடிப்பணிந்து செல்வார்களாம். அந்த பெண்ணின் சொல்லை கேட்டு நடப்பவர்களாக இருந்தார்களாம். அந்த காலத்துல அதே போல் இலக்கியம் மேலோங்கிய காலமாக இருந்தது என்று கூறுகிறார்கள். அதே போல் அள்ளி வீசினார்கள்.
யார் தலைவர்கள் எல்லாம் தங்கத்தையும் வெள்ளியையும் நம்ம ஸ்கூல் படிக்கும் போதே நம்ம கேட்டிருப்போம். என்னது, அரசர்களிடம் கவிஞர்கள் வந்து பாட்டு பாடி அவர்கள் பல செல்வங்களை பரிசாக எடுத்து செல்வார்கள் என்று நாம் என்ன செய்திருப்போம், நம்மளுடைய ஸ்கூல் பாடத்துல கூட கேட்டிருப்போம்ல. இது இங்கே மட்டும் இல்லை, தமிழ்ல மட்டும் இல்லை, அரபியர்களும் அப்படிதான். அரபியர்கள் என்ன செய்வார்கள், பெரும் பெரும் தலைவர்கள் பாட்டு பாடினால், கவிதை இயற்றினால் அந்த கவிதையை கேட்டு அதற்காக வெள்ளியும் தங்கத்தையும் அதிகமாக அவங்களுக்கு கொடுப்பாங்க. அதனாலேயே அந்த காலத்துல என்ன செய்வாங்க, போட்டி போட்டுட்டு என்ன செய்வார்களாம், கவிதை பாடுவார்களாம், போட்டி போட்டு கொண்டனராம். அதனால்தான் மொழி வளம் உயர்ந்தது என்பதை இங்கு நம்மளுக்கு சொல்லித்தராங்க. படிப்போமா? ஜலசத் லிஷுஅராஇ, கவிஞர்களுக்கு அருகாமையில் அமர்வார்கள். சுகைனா பின்துல் ஹுசைனி, ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மகளான சுகைனா அவர்கள் சுஅரா கவிஞர்களுக்கு அருகாமையில் என்ன செய்வார்களாம், அமர்வார்கள். வ நகதத், இன்னும் அவர்கள் சுண்டி பார்ப்பார்கள், ஆய்வு செய்வார்கள், தரத்தை பார்ப்பார்கள். அஷ்ஆரஹும், அவர்களின் கவிதைகளின் தரத்தை பார்ப்பார்கள். நக்தல் பசீரத்தி பி சனாஅத்தில் கலாமி, சனாஅத்துல் கலாம் என்றால் கவிதை வளமுடைய, சனாஅத் சினாஅத் பி சினாஅத்தில் கலாமி பேச்சு வளமுடைய ஒரு அறிஞர் ஆய்வு செய்வதாக, அந்த தரம் பார்ப்பதாக அவர்களின் கவிதைகளை இவர்கள் தரம் பார்ப்பார்கள். அப்ப மஃபுல் முத்தலக்கு போன்று அது எப்படி பார்ப்பாங்கன்றதை காட்டுவாங்களே. அப்ப மொழியியல் கலையில் மிக பெரும் வள்ளுவர் ஒருவர் பார்ப்பதை போன்று, அந்த தரத்தை பார்ப்பதை போன்று இவர்களும் இந்த சுகைனா அவர்களும் அவர்களின் கவிதைகளின் தரத்தை பார்ப்பார்கள். கானத் சுகைனது, சுகைனா அவர்கள் ஆகியிருந்தார்கள். இதா ரஅத் ரஅயன், அவர்கள் ஒரு கருத்தை எடுத்து வைத்தால், ஒரு கருத்தை அவர்கள் கருதினால், அதாவது அந்த மஜ்லிஸ்ல எடுத்து கூறினால், ஹலஅ ரிஜாலு ஷிஅரி லிமா தரா, அவர்கள் கருதிய ஒன்றுக்கு அவர்கள் எடுத்து சொன்ன அந்த கருத்து, அதான் சொல்றாங்க கருதிய ஒன்றுனா அந்த கருத்துக்கு அந்த கவிதை மனிதர்கள், கவிதையின் மனிதர்கள்னா கவிஞர்கள்னு அர்த்தம். அப்ப ரிஜாலு ஷஅர், அந்த கவிஞர்கள் அடிபணிவார்கள். அப்ப அவர்கள் ஒரு கருத்தை அங்கு எடுத்து வைத்தால் அவர் அந்த சுகைனா அவர்கள் கூறிய ஒன்றுக்காக இந்த கவிதை மனிதர்கள் எல்லாம் அடிபணிவார்கள். வகது ராஜத் சூக்குல் அதபி ஃபி தாலிகுல் அஸ்ரி, அந்த காலத்திலே, அதாவது அவங்க வாழ்ந்த ரசூலுல்லாஹ், சஹாபாக்கள், தாபியன்கள் அந்த காலத்தை சொல்றாங்க. அந்த காலத்திலே அதப், அதப்னா இலக்கியம், இலக்கியத்தின் சூக்குனா கடைவீதி. அப்ப இலக்கியத்தின் கடைவீதி செழித்திருந்தது, திட்டமாக செழித்திருந்தது. இலக்கியத்தின் கடைவீதி அந்த காலத்துல செழித்திருந்தது. எங்க பார்த்தாலும் கவிதைகள், எங்க போனாலும் கேட்கும். கவிஞர்கள் இல்லாத நகரம் இருக்காது, ஊர்கள் இருக்காது. அப்படி செழித்திருந்தது. அதே போல் வஸ்தஹத், இன்னும் அது நன்கு வளர்ந்திருந்தது. வஜஅலல் உமராஉ, தலைவர்கள் எல்லாம் ஆக்கினர். யன்சுரூன, அதாவது பரப்பக்கூடியவர்களாக ஆகியிருந்தார்கள். யன்சுரூனா என்ன செய்தார்கள்? பரப்பக்கூடியவர்களாக இருந்தார்கள், வாரி வழங்கினர்னு அர்த்தம் அப்படின்னா. இப்ப உமராக்கள், தலைவர்கள், செல்வந்தர்கள் எல்லாம் என்சுரூன வாரி வழங்குபவர்களாக ஆகியிருந்தார்கள். அத்தஹப வல் ஃபில்லத அல ஷுஅராஇ, யாரின் மீது? கவிஞர்களின் மீது தங்கத்தையும் வெள்ளியையும் அள்ளி வீசுபவர்களாக, வாரி வழங்குபவர்களாக அந்த செல்வந்தர்கள், தலைவர்கள் எல்லாம் ஆகியிருந்தனர். ஃபதசாபகல் முஜீதூன, எனவே என்ன செய்தார்கள்? கவிஞர்கள் போட்டி போட்டு கொண்டனர். தசாபகனா போட்டி போட்டு கொண்டனர். முஜீதுன நன்கு திறனுள்ள அந்த கவிஞர்கள் போட்டி போட்டனர். மக்கான மின் அசரி தாலிக்க, அதன் தாக்கத்தின் காரணமாக, இந்த மாதிரி போட்டி போட்டு கவிதை பாடினால அதனுடைய தாக்கத்தின் காரணமாக ரஃபுல் லுகத்தி வ இஅலாஉ ஷஅனிஹா, மொழி உயர்வடைவதும் இன்னும் அந்த மொழியின் வளம், அந்த மொழியின் நிலை மேன்மை அடைவதும் ஆனது. இப்ப அந்த மொழியின் உயர்வும் அந்த மொழியின் நிலை மேன்மை அடைவதும் ஆனது. எதனால? அந்த தாக்கத்தின் காரணமாகனா, இந்த போட்டி போட்டு அவங்க கவிதை பாடிய அந்த தாக்கத்தின் காரணமாக மொழி உயர்ந்தது, அதோடைய நிலையும் மேன்மையானதுன்றாங்க. இப்ப இதுக்கு அர்த்தம் பார்த்தாச்சு. வாருங்கள், அவர்கள் கூறிய நம்ம என்ன செய்யலாம்? ஒவ்வொரு ஃபேலும் அதோடைய இதுல வந்த ஒவ்வொரு ஃபேலுக்கான ஜாயிஸா ஹுக்மை நாம் கூறுவோம், வாஜிபா என்னவென்று. ஜலசத், ஜலசத் என்பது ஜாயிசுன். இந்த ஃபேலை முஅன்னஸ் ஆக்கியதின் ஹுக்ம் என்னதான்? ஜாயிஸ் தான். அப்ப ஜாயிஸ் தான், கண்டிப்பா கொண்டு வரணும்னு இல்லை. ஏன்? அதான் பின்னாடி காரணம் சொல்றாங்க. அன்னல் ஃபாயில ஹக்கீக்கியும், ஏனென்றால் நிச்சயமாக ஃபாயில் ஆகிறது ஹக்கீக்கியு தனீசி, முஅன்னஸ் ஹக்கீக்கியாக இருக்கிறது. முஅன்னஸ் ஹக்கீக்கி தான். ஏன்னா ஜலசத்துடைய ஃபாயில் சுகைனா அவர்கள் ஆவார்கள். அப்ப சுகைனா என்ற அந்த வார்த்தை என்பது முஅன்னஸ் ஹக்கீக்கி ஆகும். ஆனா மஃசூலுன் அன் ஃபேலிஹி, அதனுடைய ஃபேலை விட்டும் பிரிக்கப்பட்டதாக இருக்கிறது, முஅன்னஸ் ஹக்கீக்கியாக இருக்கிறது. அப்ப முஅன்னஸ் ஹக்கீக்கியா இருந்து அந்த ஃபாயிலுடைய ஃபேலை விட்டும் பிரிக்கப்பட்டதாக இருக்கிறது. அப்ப பிரிக்கப்பட்டுருச்சுன்னா நடுவுல ஒரு வார்த்தை வந்துருச்சு. என்ன வார்த்தை? லிஷுஅராஇ, ஜலசத் லிஷுஅராஇ சகி சுகைனத்துன்னு பார்த்தோம். அப்ப லிஷுஅரானின்ற ஒரு வார்த்தை நடுவுல ஜலசத்துக்கும் சுகைனா அந்த வார்த்தைக்கு நடுவுல வந்துருச்சு. அதனால ஜாயிஸ் பிரிச்சுட்டு ஜாயிஸ் தானே சொல்லியிருக்கோம். அடுத்து பாருங்க, நகாதத். இந்த ஃபேலை முஅன்னஸாக்கியதின் சட்டம் வாஜிபுன், கண்டிப்பாக வாஜிப். ஏனென்றால் அன்னல் ஃபாயில், ஏனென்றால் நிச்சயமாக இந்த ஃபாயில் ஆகிறது, இந்த நக்கதத்துடைய ஃபாயில் என்பது லமீருன், லமீராக இருக்கிறது. அப்ப இதோடைய ஃபாயில் முன்னாடி போயிருச்சு. சுகைன் அவர்களை பார்த்துதான் அந்த லமீர் மீட்டணும். யஊது அலா முஅன்னசின், முஅன்னசின் மீது மீளுகிறது. இப்போ முஅன்னசின் மீது மீள்கிறதே அத்தகைய லமீராக இருக்கிறது, மீளுமே அத்தகைய லமீராக இருக்கிறது. அப்ப நகதத்துன்றது இதோடைய ஃபாயில் முன்னாடி சுகைனா என்ற அந்த வார்த்தை, அது முஅன்னசே ஹக்கீக்கி தானே அந்த வார்த்தை. அப்ப அதை பார்த்து மீளுது. அப்ப மீண்டாவே என்னதான் சட்டம்? அதை முஅன்னசாக்குவது வாஜிபாகும். லமீர் முஅன்னசாக இருந்தாலே என்னதான் சட்டம்? வாஜிபாக மீட்ட வேண்டும். சரியா? முஅன்னஸ் ஹக்கீக்கியாக இருந்தாலும் அதான் சட்டம், முஅன்னஸ் மஜாசியாக இருந்தாலும் அதான் சட்டம். லமீர் முஅன்னஸ் ஹக்கீக்கியை பார்த்து மீட்டினாலும் லமீர் முஅன்னஸ் மஜாசியை பார்த்து மீட்டினாலும் கண்டிப்பாக அதை என்ன செய்ய வேண்டும்? முஅன்னஸாக தான் கொண்டு வர வேண்டும் அந்த ஃபேலை. அதனால்தான் பொதுவாகவே முஅன்னஸ்ன்னு போட்டுட்டாங்க, முஅன்னஸ் ஹக்கீக்கின்னு போடல. சரியா? அடுத்து பாருங்க கானத். இப்ப கானத் என்பது வாஜிபுன். இந்த ஃபேலை முஅன்னஸ் ஆக்கியது சட்டம் என்ன? வாஜிப், கண்டிப்பா ஆக்கணும். அன்னல் இஸ்ம, என்ன இஸ்ம கான, ஏனென்றால் நிச்சயமா கானோட இஸ்மாகிறது ஹக்கீக்கியு தனீசி, முஅன்னஸ் ஹக்கீக்கியாக ஆகிவிட்டது. முஅன்னஸ் ஹக்கீக்கியாக அன்ன இஸ்மக்கான அந்த கானோட இஸ்மாகிறது முஅன்னஸ் ஹக்கீக்கியு தனீசி, தனீசுடைய முஅன்னஸ் ஹக்கீக்கியாக இருக்கிறது. கைரு மஃசூலின் அன் ஃபஅலிஹி, அதனுடைய ஃபஅலை விட்டும், அந்த ஃபாயிலின் ஃபஅலை விட்டும் பிரிக்கப்படாததாக. ஃபாயிலில் அந்த கானோடைய இஸ்ம இருக்குல்ல, அந்த இஸ்ம இருக்குல்ல, அந்த இஸ்முடைய ஃபஅலை விட்டும் பிரிக்கப்படாததாக ஆகியிருக்கிறது. ஏன்னா கானத் சுகைனா, கானத் சுகைனத்து இதா ரஅத்துன்னு படிச்சோம்ல, அப்ப கானத்துக்கு அப்புறமாவே சுகைனத்துன்னு வந்துருச்சு. அப்ப கூடயே எதுவுமே பிரிக்கப்படலை. சரியா? அப்ப கானோட இஸ்மாகிறது முஅன்னஸ் ஹக்கீக்கியா தான் இருக்கிறது, அது சுகைனத்து. சரி, அது முஅன்னஸ் ஹக்கீக்கி தானே. அதே போல பிரிக்கப்படாமல் இருக்கிறது அவருடைய ஃபேலை விட்டும், அந்த இஸ்முடைய ஃபேலை விட்டும் பிரிக்கப்படாம சேர்ந்து கானத் சுகைனத்துன்னு அடுத்தே வந்துருச்சு. சரியா? அதனால கண்டிப்பா என்ன செய்யணும்? வாஜிபு. மன்னசாக்குறது ஃபேலை மன்னசாக்குறது வாஜிபு. அத்த ரஅத் என்பது வாஜிபு. ரஅத் என்ப ஃபேலை மன்னசாக்கியதின் சட்டம் என்ன? வாஜிபு தான். ஏன்? அன்னல் ஃபாயில, ஏனென்றால் நிச்சயமாக ஃபாயிலாகிறது லமீருன், லமீராக இருக்கிறது. யஊது அலா முஅன்னசின், முஅன்னசின் மீது மீளுமே அத்தகைய லமீராக இருக்கிறது. அப்ப பாருங்க, முஅன்னசின் மீது தான் மீளும். ஏன்னா ரஅத் என்பது சுகைனா அவர்களை பார்த்து அந்த வார்த்தையை பார்த்து மீறுகிறது. அப்ப சுகைனா என்ற வார்த்தை முஅன்னஸ் ஹக்கீக்கி தானே, அப்ப அதை பார்த்து மீளுமே அத்தகைய லமீராக இருக்கிறது. இப்போ முஅன்னஸை பார்த்து லமீரை மீட்டுனாவே நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்? அது முஅன்னஸ் தான் ஆக்கணும், அது வாஜிபு தான் எப்பொழுதும். அது முஅன்னஸ் ஹக்கீக்கியாக இருக்கட்டும், முஅன்னஸ் மஜாசியாக இருக்கட்டும், முஅன்னஸை பார்த்து மீட்டினாலே அதை என்ன செய்ய வேண்டும்? வாஜிபாக அதை முஅன்னஸாக்க வேண்டும் அந்த ஃபேலை.
அடுத்து பாருங்க ஹல. ஹல என்பது ஜாயிஸுன். இது வந்து என்னது? ஜாயிஸ். இது முஅன்னஸ் ஆக்குவதும் முஅன்னஸ் ஆக்காமல் இருப்பதும் ஜாயிஸ். ஏன் ஜாயிஸ்ன்னு காரணம் சொன்னல, அன்னல் ஃபாயில, ஏனென்றால் நிச்சயமாக அந்த ஃபாயில் ஆகிறது, இந்த ஃபேலுடைய ஃபாயில் ஆகிறது ஜம்மு தக்சீரின் முதக்கரி, ஆண்பாலுக்குரிய ஜம்மு தக்சீர் ஆகும். இந்த ஜம்மு தக்சீர் முஅன்னஸ் ஹக்கீகி முஅன்னஸ் மஜாசினா நமக்கு பாடம் ஆரம்பத்திலே பார்த்துட்டோம், அதனால ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? அப்ப ஆண்பாலுக்குரிய ஜம்மு தக்சீர் தானே. ஏன் பின்னாடி ரிஜால்னு வந்துச்சு, ஞாபகம் இருக்கா? அந்த ஹல ரிஜாலு ஷஅரி, அந்த கவிதையின் மனிதர்கள் அடிபணிவார்கள் அப்படின்னு படிச்சோம்ல. அப்ப ரிஜால் என்பது ரஜுலுன், ரா ஜீம் லாம், கடைசியில மாறினால் ஜம்மு சாலிம். ஆனா இங்க நடுவுல ரா ஜீம் நடுவுலயே அலிஃப், ஜீம்க்கு அப்புறமா அலிஃப் வந்து நடுவுல மாறிடுச்சு. அப்ப இது ஜம்மு தக்சீர். அப்ப ஜம்மு தக்சீராக இருக்கிறது. இப்ப ஜம்மு தக்சீர் வந்தா நம்ம சட்டம் படிச்சிருக்கோம். அந்த ஜம்மு தக்சீர் ஃபாயிலாக இருந்தால் அதனுடைய ஃபேனை என்ன செய்யலாம்? முஅன்னசுமாக்கலாம், முதக்கரும் ஆக்கலாம். அதான் ஜாயிஸ்ன்றாங்க. அதனால இங்க ஹலன்னு முதக்கரா கொண்டு வந்திருக்காங்க. அடுத்து பாருங்க தரா. இந்த தரால உள்ள இந்த தா முஅன்னசுடைய தா இங்க எது கொண்டு வந்தோம்? வாஜிபுன். ஏன் இது வாஜிபாகும்? கண்டிப்பாக முஅன்னஸாக கொண்டு வரணும். ஏன்? அதோடைய சட்டம், அது ஃபேல முஅன்னஸாக்கின சட்டம் வாஜிப் தான். லிஅன்னல் ஃபாயில், ஏனென்றால் நிச்சயமாக அந்த தராவுடைய ஃபாயில் இருக்குல்ல, அந்த ஃபாயில் ஆகிறது லமீருன் யஊது அலா முஅன்னசின், முஅன்னசின் மீது மீளுமே அத்தகைய லமீராக இருக்கிறது. இப்ப தராவுடைய ஃபாயில் யாரு? சுகைனா அவர்கள். அப்ப சுகைனான்ற வார்த்தை முஅன்னஸ் தானே, மனசை ஹக்கீக்கில அந்த மன்னசின் மீது மீளுமே அத்தகைய லமீராக இருக்கிறது. அதனாலதான் மன்னசை பார்த்து மீண்டாவே என்னதான் சட்டம், மனசே ஹக்கீக்கியா இருந்தாலும் மஜாசியா இருந்தாலும் அதை பார்த்து லமீரை மீட்டுனாவே மன்னஸ் ஆக்குறது வாஜிப். கண்டிப்பா என்னதான் செய்யணும்? மன்னசா தான் ஆக்கணும். அடுத்து பாருங்க ராஜத். ராஜத்துன்னு ஒரு வார்த்தை வந்துச்சு. இது வந்து ஜாயிசுன். ஏன் ஜாயிசுன்னு என்ன செய்ய போறாங்க பின்னாடி சொல்லுவோம். ஏன்னா அங்க நம்ம படிக்கும் பொழுது என்ன படிச்சோம்? ராஜத் சூக்குல் அதபின்னு படிச்சோம். சரியா? அன்னல் ஃபாயில, ஏனென்றால் நிச்சயமாக அந்த ஃபாயில், இந்த ஃபேலின் ஃபாயில் ஆகிறது இஸ்முன் லாஹிருன் மஜாசியு தனீஸ், லாஹிரான இஸ்மாக இருக்கிறது. ராஜத்துக்கு அப்புறமா தான் இந்த ராஜத் என்ற வார்த்தைக்கு அப்புறமா தான் சூக்குன்ற அந்த வார்த்தை வந்துச்சு. அந்த சூக்கு அப்ப லாஹிரான இஸ்மு தானே. அது ஃபேல் உள்ளுக்கு லமீர், லமீரா இல்ல ஃபாயில் எப்படி இருக்குது? ஃபாயில் வெளியே இஸ்மே லாஹிராக ராஜத் சூக்கு பின்னாடி தான் வருது. அப்ப அந்த சூக்குன்றது லாஹிர். அப்ப ஃபாயில் என்பது இந்த ராஜத் என்ற ஃபேலின் ஃபாயில் லாஹிரான வெளிப்படையான இஸ்மாக இருக்கிறது. அது முஅன்னஸ் மஜாசியாகவும் இருக்கிறது. அப்ப சூக்கு என்ற வார்த்தையை அரபியர்கள் முஅன்னஸாக பயன்படுத்தியுள்ளார்கள். அப்ப ஆண் கடை வீதி பெண் கடை வீதின்னு இல்லை, அவங்க அப்படி பெண்ணா பாலை யூஸ் பண்ணியிருக்காங்கன்னா அதுக்கு பேர் தான் என்னது? முஅன்னஸ் மஜாசி. அப்ப இது முஅன்னஸ் மஜாசியாகவும் இருக்கு, இஸ்மே லாஹிராகவும் இருக்கு. அப்ப இது ஜாயிஸ். ராஜத்துன்னு படிக்கலாம், ராஜன் கூட படிக்கலாம். அதான் ஜாயிஸ். இந்த ஃபேலை முஅன்னஸ் ஆக்கிய சட்டம் என்ன? ஜாயிஸ். காரணம் விளக்கியாச்சு.
அடுத்து இஸ்தஹத் வாஜிபுன், அவசியமா நம்ம என்ன செய்யணும், இதை முஅன்னஸ் ஆக்கணும். ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த சூக்குன்ற வார்த்தை முன்னாடி போயிருச்சு. அந்த சூக்குன்ற வார்த்தை என்ன வார்த்தை? மஜாசி முஅன்னஸ், முஅன்னஸ் மஜாசின்னு பார்த்தோம்ல. இப்போ முஅன்னஸ் மஜாசி லமீராக ஒரு ஃபாயில் என்னவாக வந்துள்ளது? இந்த லமீர், இந்த இஸ்தஹத்துக்கு லமீராக வந்தது. அந்த லமீரை எதை பார்த்து மீட்டுறோம்? அந்த முஅன்னஸ் மஜாசியை பார்த்து மீட்டுறோம். அப்போ ஒரு ஃபேலுக்கு ஃபாயில் லமீரா வந்து அந்த லமீரை நம்ம முஅன்னஸ் மஜாசியின் பக்கம் மீட்டினால், முஅன்னஸ் மஜாசியாக இருந்தாலும் முஅன்னஸ் ஹக்கீக்கியை பார்த்து மீட்டினாலும் என்னதான் சட்டம்? கண்டிப்பாக அந்த ஃபேலை முஅன்னஸ் ஆக்க வேண்டும். வாஜிப்னு சொல்லியிருக்காங்க. லிஅன்னல் ஃபாயில, ஏனென்றால் நிச்சயமாக அது ஃபாயில் ஆகிறது, அதாவது இந்த ஃபேலின் ஃபாயில் ஆகிறது லமீருன் ஒரு லமீராக இருக்கிறது. யஹூத் அலா முஅன்னசின், முஅன்னசின் மீது மேலுமே அத்தகைய லமீராக இருக்கிறது. இப்போ முஅன்னஸ் மஜாசியின் பக்கம் மீளுது. அதான் என்னது சூக்குன்ற அதை பார்த்து இந்த இஸ்தஹத்துன்றது மீளுது. அது முஅன்னஸ் மஜாசியா இருந்தாலும் முஅன்னஸ் ஹக்கீக்கியை பார்த்து லமீரை மீட்டினாலும் அதை கண்டிப்பா என்ன செய்யணும்? அவசியமாக முஅன்னஸ் ஆக்க வேண்டும். இப்ப ஜாலன் பாருங்க. ஜால என்பது மும்தனிஉன், மும்தனிஉன் போட்டிருக்கு. ஏனென்றால் இது மும்தனிஉ கிடையாது, ஜாயிஸ் தான். ஏனென்றால் ஜாலவுடைய ஃபாயிலாக அல் உமராஉன்னு வந்திருக்கு. அப்ப அல் உமராஉன்றது ஜம்உ தக்சீரின், அமீருடைய பன்மைதான் உமரா. அப்ப அது ஜம்மு தக்சீராக வந்துள்ளது. இப்ப நம்ம படிச்சிருக்கோம், ஆண் பாலுக்கான ஜம்மு தக்சீராக இருக்கட்டும், பெண் பாலுக்கான ஜம்மு தக்சீராக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அதை நம்ம என்ன செய்யணும்? அது ஜாயிஸ் ஆக்கலாம். ஆண் பாலோ பெண் பாலோ எதற்காக இருந்தாலும் அந்த ஃபேலை முஅன்னஸ் ஆக்குவது கூடும் அப்படின்னு அது ஃபாயிலாக வந்தால், அந்த ஜம்மு தக்சீர் ஃபாயிலாக வந்தால் அந்த ஃபேலை என்ன செய்யலாம்? முஅன்னஸ் ஆக்குவது கூடும் தான் படிச்சிருக்கோம். அதனால உமராவுன்றது ஜம்மு தக்சீர். இப்ப அதுக்கு இதோடைய ஃபாயில் ஒரு ஜம்மு தக்சீராக வந்திருக்கிறதால் இதை முஅன்னஸ் ஆக்குவது கூடும். அப்ப மும்தனிஉன் இல்ல, என்னன்னு வரணும்? ஜாயிஸ்ன்னு வரணும். அப்ப ஏன் லி அன்ன இங்க போட்டிருக்கு பாருங்க, லி அன்னல் ஃபாயில ஜம்மு தக்சீரில் லில் முதக்கரி, ஏனென்றால் நிச்சயமாக அந்த ஃபாயில் ஆகிறது ஜம்மு தக்சீராக இருக்கிறது, லில் முதக்கரி ஆண் பாலுக்குரிய ஜம்மு தக்சீராக இருக்கிறது. அப்ப இங்க ஜாயிஸ் தான் வரணும். இங்க உள்ளதுதான் அப்படியே இதுக்கும் சட்டம். சரியா? அடுத்து பாருங்க, என்சுரூனன் வந்துச்சு. இங்க என்சுரூனன்னு இது முஅன்னஸ் ஆக்கலாமா? தன்சுரூன இல்லாட்டி வேற ஏதாவது முஅன்னசுடைய சீகாவில கொண்டு வரலாமானா அதோடைய சட்டம் என்ன? மும்தனி, கொண்டு வரக்கூடாது, தடையாகும். ஏன்? அன்னல் ஃபாயில முதக்கரும், ஏனென்றால் நிச்சயமாக அந்த ஃபாயிலாகி முதக்கரும் ஆண்பாலாக இருக்கிறது. ஏனென்றால் இந்த என்சுரூன்ன்றது உமராவை பார்த்து மீளுது. அந்த உமராவை பார்த்து மீள்வதினால் இந்த என்சுரூன என்பதை நாம் என்ன செய்யக்கூடாது? அது முதக்கர் ஆண்பாலாக இருப்பதனால் இதையும் ஆண்பாலாக கொண்டு வருவதுதான் சரியாகும். அதனால என்சுரூன என்பதை ஆண்பாலாக கொண்டு வந்துள்ளார்கள். சரியா?
அடுத்து தசாபக அப்படின்னு வந்துருச்சுல. தசாபக்க வந்து இது முஜீதூன் ஒரு இதோடைய ஃபாயில் வந்து முதக்கர் சாலிம், ஜம் சாலிமாக வந்துள்ளது, ஜம்மு தக்சீராக இல்லை. ஏன் நாம் படிக்கும் பொழுது என்ன படிச்சோம்? முஜீதூன் தானே படிச்சோம். அப்ப கடைசியில வாவ்னூன் தான் சேர்ந்திருக்கு, அதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அதனால ஜம்மு சாலிமாக இருந்தால் அது முதக்கராக இருந்தால் அப்ப என்ன செய்யறது இல்லை. அப்ப முன்னஸா கொண்டு வரக்கூடிய காரணங்கள் எதுவுமே நம்ம மேல படிச்சது வரல, ஜாயிஸ் ஆக்கக்கூடிய வாஜிபாக்கக்கூடிய எந்த காரணமும் வரல. அதனால இது முதக்கர் தான், அதோடைய ஃபாயில் முதக்கரா இருக்குது. அதனால இதை முதக்கரா தான் கொண்டு வரணும். இதை முன்னஸாக்குறது தடையாகும். தசாபக் என்பது மும்தனியுன், அதை முன்னஸாக்குவது சட்டம் என்பது தடையாகும். அன்னல் ஃபாயில், ஏனென்றால் நிச்சயமாக ஃபாயில் ஆகிறது முதக்கருன், ஆண் பாலாக இருக்கிறது. காண, இப்ப அடுத்து என்ன சொல்றாங்க? காண, காண இருக்கிறது அல்லவா? காண என்பது மும்தனியுன். என்னது? மும்தனி தான் கூறுகிறார்கள், தடையாகும். ஏன் இந்த காணன்னு நம்ம பார்த்தோம்ல, அந்த ஃபேலுக்கு என்ன கூறியிருந்தார்கள் மேலே? மின் அசரி தாலிக்க ரஃப்உல் லுகத்தின்னு படிச்சோம். இப்ப ரஃப்உல் லுகத்தி, அந்த ரஃப்ன்ற வார்த்தை முதக்கர் தானே, அதனால இதையும் முதக்கரா கொண்டு வந்துட்டோம். லிஅன்னல் ஃபாயில முதக்கருன், ஏனென்றால் நிச்சயமாக அந்த ஃபாயில் ஆகிறது ரஃப்உ அப்படின்னு படிச்சோம்னா அந்த ஃபாயில் ஆகிறது முதக்கருன் முதக்கராக இருக்கிறது, அதனால இது முதக்கரும் கொண்டு வந்துட்டோம். சரியா? அல்ஹம்துலில்லாஹ், முதல் பயிற்சி முடிந்து விட்டது. வாருங்கள், இப்பொழுது இரண்டாவது பயிற்சியை நாம் பார்ப்போம். இரண்டாவது பயிற்சி. அப்ப ரெண்டாவது பயிற்சியில என்ன கொடுத்திருக்காங்க? இஜ்அல் குல்ல இஸ்மின் மினல் அஸ்மாஇல் ஆத்தியதி ஃபாயிலன், பின்வரக்கூடிய இஸ்முகளிலிருந்து ஒவ்வொரு இஸ்மையும் நீ ஆக்கு, ஃபாயிலன் ஃபாயிலாக ஆக்கு, மர்ரத்தன் ஒரு முறை ஃபாயிலாக ஆக்கு, மஅ உஜூபி தஅனீஸில் ஃபஅலி, ஃபஅலை முஅன்னஸாக்குவதை கடமையாகுவதுடன் ஒரு முறை ஃபாயிலாக ஆக்கு, மர்ரத்தன் அலா ஜவாசிஹி, அந்த ஃபஅலை தஅனீஸாக்குவதை ஆகுமாகுவதுடன், அது ஆகுமாகுவதுடன் ஒரு முறை என்ன செய், அந்த ஃபாயிலாக ஆக்கு. அப்போ ஒரு முறை அந்த ஃபேலை என்ன செய்யணுமா? முஅன்னஸ் வாஜிப்ன்ற அந்த ரீதியில அந்த வகையில கொண்டு வரணுமா? அந்த ஃபேலை முஅன்னஸ் ஆக்குறது ஆகுமாகும் என்பதுடன் ஒரு முறை என்ன செய்யணுமா? ஃபாயிலாக ஆக்கணுமா? ஒரு ஃபேலுக்குரிய ஃபாயிலாக நம்ம ஆக்கணும். கீழே என்ன செஞ்சிருக்காங்க? எல்லாத்துக்கும் வார்த்தை கொடுத்திருக்காங்க. வாருங்கள், இதுவெல்லாம் ஒரு பெயர். சுஆது இது ஒரு பெயர், சல்மா என்பது பெயர், அத்தல்மீதத்துனா மாணவி, அல் பின்துனா மகள், அல் முஅல்லிமத்துனா ஆசிரியை, ஆயிஷத்துனா இது ஒரு பெயர். சரியா? வாருங்கள், அவங்க சொன்ன மாதிரி ஒரு முறை ஆகுமாகிற மாதிரி ஒரு ஃபேன்லையும் முஅன்னஸ் ஆகுறமாகிற மாதிரி, ரெண்டாவது முறை அது கடமையாகிற மாதிரி முஅன்னஸ் செய்யறது கடமையாகிற மாதிரி ஒரு முறையும் நம்ம பார்ப்போம். சரி, அப்போ ஃபர்ஸ்ட் சுஆது. இப்போ சுஆதுக்கு பாருங்க, தஹபத் சுஆது இலல் ஜாமிஅதி. அப்ப ஜாமியானா பல்கலைக்கழகம். சுஆத் என்ற பெண்மணி ஜாமியா பல்கலைக்கழகத்தின் பக்கம் சென்றால். அப்ப தஹபத்தும் அதே போல முஅன்னஸ் ஹக்கீக்கியும் சேர்ந்து வந்துருச்சு. அப்ப கண்டிப்பா செய்யணும். அதனால இது வாஜிபுக்கு உதாரணம். அடுத்து ஜாயிஸுக்கு உதாரணம் பாருங்க. தஹபத் இலல் ஜாமிஅதி சுஆது, பல்கலைக்கழகத்தின் பக்கம் சென்றால். சுஆது, சுஆது சென்றால். அப்ப தஹபனும் படிக்கலாம், தஹபத்துன்னு படிக்கலாம். ஏன் இலல் ஜாமிஅத் என்பது முஅன்னஸ் ஹக்கீக்கியும் அதே போல ஃபேலியும் பிரிச்சிருச்சு. ஃபாயில் தானே, இந்த ஃபாயிலான முஅன்னஸ் ஹக்கீக்கியும் ஃபேலியும் பிரிச்சிருச்சு. அடுத்தது என்னது? சல்மா தானே. இப்ப சல்மா பாருங்க. சாஃபரத் சல்மா அல் பாரிஹத்த, நேற்றிரவு சல்மா பயணித்தாள். இப்ப நேற்றிரவு சல்மா பயணித்தாள். சாஃபரத் சாஃபர அல் பாரிஹத்த சல்மா, சல்மா நேற்றிரவு பயணித்தாள். இப்ப மேல சொன்ன அதே காரணங்கள் தான் இதுக்கும். அத்தில்மீதத்து ஹரஜத்தி தில்மீதத்து இலல் மதரசத்தி, அந்த மாணவி பள்ளி மாசாவின் பக்கம் பள்ளியின் பக்கம் வெளியேறினாள். ஹரஜத் இலல் மதரசத்தி தில்மீதத்து, பள்ளியின் பக்கம் அந்த மாணவி வெளியேறினாள். அப்ப ஹரஜத் ஹரஜ ரெண்டுமே படிக்கலாம். இங்க சாஃபரத் சாஃபர ரெண்டுமே படிக்கலாம். மேல முன்னாலேயே சொல்லிட்டு அதே காரணம் தான். இது எதுவுமே என்ன செய்யவில்லை, பிரிக்காமல் சேர்ந்து வந்துள்ளது. அதனால கண்டிப்பாக தஹபத் சாஃபரத் ஹரஜத் தான் படிக்கணும். ஆனா இங்கெல்லாம் பிரிச்சிருச்சு, அதனால ரெண்டுமே படிக்கலாம். இலல் ஜாமி என்பதும் பாரிஹத் என்பதும் இலல் மதரசத்தி என்பதும் பிரித்து விட்டது. சரியா? அடுத்து பாருங்க, பின்துக்கு உதாரணம் சொல்ல போறாங்க. அல் பிந்து தஊதுல் பிந்து கதன், நாளை அந்த மகள் திரும்புவாள். தஊது யஊது கதன் அல் பிந்து, அந்த மகள் நாளை திரும்புவாள். தஊதுன்னு படிக்கலாம், யஊதுன்னு படிக்கலாம். அல் முஅல்லிமத்து ஜாஅத்தில் முஅல்லிமத்து இலல் ஃபஸ்லி, வகுப்பறையின் பக்கம் அந்த ஆசிரியை வந்தார்கள். ஆசிரியை வந்தார்கள். ஜாஅத் ஜாஅ இலல் ஃபஸ்லி அல் முஅல்லிமத்து, வகுப்பறையின் பக்கம் அந்த ஆசிரியை வந்தார்கள். அப்ப ஜாஅத்தும் படிக்கலாம், ஜாஅனும் படிக்கலாம். ஆயிஷா ஃபரிஹத் ஆயிஷத்து பில் ஹதியதி, ஹதியத்னா பரிசு. சரியா? பரிசை கொண்டு ஆயிஷா மகிழ்ந்தாள். ஃபரிஹத் ஃபரிஹத் ரெண்டையும் படிக்கலாம். பில் ஹதியதி ஆயிஷத்து, பரிசை கொண்டு ஆயிஷா மகிழ்ந்தாள். அப்ப இங்க கதன் இலல் ஃபஸ்லி பில் ஹதியத்தி என்பதெல்லாம் அந்த முஅன்னஸ் ஹக்கீக்கியான ஃபாயிலையும் ஃபேலையும் பிரித்து விட்டது. ஆனா இங்க முஅன்னஸ் ஹக்கீக்கியான ஃபாயிலையும் ஃபேலையும் எதுவுமே பிரிக்கவில்லை. அதனால என்ன செஞ்சிருக்கோம், கண்டிப்பாக முஅன்னஸாக கொண்டு வந்துள்ளோம். அப்ப கேட்டாங்க, நம்ம இந்த உதாரணத்துக்கு பதிலை கூறிவிட்டோம். வாருங்கள், தொடர்ந்து அடுத்த பயிற்சிகளை அடுத்த பாடத்தில் காண்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.